கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஒரு வார்த்தை நல்லா கவனிங்களேன். வெளிப்படுத்தின விசேஷம் திருவெளிப்பாட்டின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். ரொம்ப அழகாய் ஆண்டவர் வெளிப்படுத்தின சத்தியங்க. நீ ஐஸ்வர்யவான் ஆகும்படிக்கு நெருப்பிலே புடமிட்ட பொன்னையும் உன் நிர்வாணமாகி அவலட்சணம் தோன்றாதபடிக்கு நீ உடுத்திக் கொள்வதற்கு வெண் வஸ்திரங்களையும் என்னிடத்தில் வாங்கிக் கொள். நீ பார்வை அடையும்படிக்கு உன் கண்களுக்கு கழிக்கம் போடவும் வேண்டுமென்று உனக்கு ஆலோசனை சொல்லுகிறேன் என்று ஆண்டவர் வெளிப்படுத்துகிற ஒரு அருமையான சத்தியம். ஒரு அழகான ஆலோசனை கொடுக்கிறார், அறிவுரை கொடுக்கின்றார். இந்த உலகத்துல அறிவுரை கொடுப்பதற்கு அநேகர் இருக்கிறார்கள், ஆனால் அவர்களுக்கே அறிவுரை தேவையாக இருக்கும். இப்ப நமக்கு அறிவுரை தேவை, ஆனா நம்ம அநேகருக்கு அறிவுரை கொடுப்போம் பாருங்க. நம்மளே மாற வேண்டிய காரியம் அநேகம் இருக்கும், ஆனாலும் மற்றவர்கள் மாற வேண்டும் என்று சொல்லி அறிவுரை கொடுத்து கொண்டிருப்போம். அன்னைக்கு வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்து ஒருவரை சரியான அறிவுரை கூறுகிறவராகவே இருக்கிறார், ஆலோசனை கொடுக்கிறவராகவே இருக்கிறார். ஏனென்றால் அவரிடத்தில் எந்த பாவமும் இல்லை, அவரிடத்தில் எந்த விதமான தவறும் கிடையாது. அவர் ஒருவரை நமக்காய் வந்தவராய் இருக்கிறார். இங்க ரொம்ப அழகாய் இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது, கவனிங்க. மீண்டும் நான் சொல்லுகிறேன், இன்னைக்கு நாம் நிற்கிறோம் என்று எண்ணிக்கொண்டு நிர்வாணியாய் இருக்கிறோம். நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. நிற்கிறோம் என்று எண்ணிக்கொண்டு நிர்வாணியாய் இருக்கிறோம். நீ செல்வம் பெறும் பொருட்டு புடம் போட்ட பொன்னையும் ஆடையின்றி வெட்கி நிற்க உன் நிலையை பிறர் காணாதபடிக்கு அணிந்து கொள்ள வெண் ஆடையையும். நீ நல்லா கவனிங்கள, வெளிப்பிரகாரமாக நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, அப்படி பெருமையாய் காட்டிக்கொள்ளுவோம். நான் நல்லா இருக்கிறேன், பெருமையாய் காட்டுகிறது. விசுவாசத்தில் காட்டுவது வேறு, பெருமையாய் காட்டுகிற ஒரு காரியம். பெருமைக்காகவே உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்போம். அவங்க ஏதாவது நினைச்சிட்டா நம்ம என்ன செய்ய, இவங்க ஏதாவது நினைச்சிடக்கூடாது, அதற்காகவே கடன் வாங்கி கூட சில காரியங்களை செய்வோம். நல்லா யோசித்து பாருங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வாராங்கன்னு வைத்துக் கொள்ளுங்களேன். நம்ம வீட்டில் சில விஷயங்கள் வந்து நமக்கு ஏற்றாற் போல தான் இருக்கும். திடீரென்று சில வெளியே இருந்து ஒரு பெரிய கெஸ்ட் யாராவது வாராங்க அப்படின்னா அவர்களுக்காக வீட்டையே மாற்றுவதற்கு முயற்சி செய்வோம் பாருங்களேன். அந்த சில நாட்களுக்காக யோசித்து பாருங்க, நிறைய விஷயங்கள் சரியா ரொம்ப யோசித்து பாருங்களேன். அது கடனில் கொண்டு நம்மளை வைக்கிறதை பார்க்க முடிகிறது, வேதனையில் கொண்டு வைக்கிறதை பார்க்க முடிகிறது. நிறைய விஷயம் அறியாமல் ஓடிக்கொண்டிருப்போம் நம்ம. இங்கு வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது, நீ எல்லாம் இருக்கிறது என்பது போல் வெளியே காட்டிக் கொண்டிருக்கிறாய். ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இப்போ ஒரு கணவர் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை அவர் மனைவி இடத்துல சரியா சொல்லிட்டார்னு வைத்துக் கொள்ளுங்களேன். நல்ல மனைவி இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு காரியம், புத்தியுள்ள ஸ்திரீ இடத்துல ஒரு கணவன் தன் சம்பாத்தியத்தை தெளிவா சொல்லிட்டார் அப்படின்னா அந்த ஸ்திரீயானவள் தேவையில்லாத செலவுகளை எடுத்து விட மாட்டாங்க. தேவையில்லாத செலவுகளை. இப்போ உதாரணத்துக்கு வெளியே போகிறோம், திடீர்னு மனைவி சொல்லுவாங்க, ஏங்க அதை வாங்குங்க, இதை வாங்குங்க, அதை செஞ்சிருங்க, இதை செஞ்சிருங்க, இதெல்லாம் அது தேவையா தேவையில்லைன்னு அவங்க யோசிக்க மாட்டாங்க. நம்மகிட்ட பணம் இருக்கா பணம் இல்லையான்னு யோசிக்க மாட்டாங்க. டக்கு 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 எல்லாத்தையும் புறக்குவாங்க பாருங்களேன். இப்படி சில கேரக்டர்லாம் நம்ம பார்க்கிறோம், அப்படிதானே? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நாம் நிறைய விஷயத்தை மறைக்கிறோம். நமக்குள்ளாக சம்பளத்தை மறைத்து, இவ்வளவுதான் சம்பளமா, இதுக்குள்ளதான் குடும்பத்தை நடத்த முடியும் என்கிற அந்த காரியத்தை குடும்பத்தை கற்றுக் கொடுக்க முடியாதபடிக்கு நம்ம மறைக்கிறபடியினால மனைவிக்கு தெரியாது எவ்வளவு சம்பளம் என்று சொல்லி. அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம புருஷன் நல்லா சம்பாதிக்கிறார் ஐயா, நாலு பேருக்கு முன்னால் நம்ம பெருமையா இருக்க வேண்டாம் என்று பல செலவுகளை இழுத்து விடுவதை நாம் பார்க்கிறோம். அங்கு நிம்மதி இல்லாமல் போய்விடுகிறது. அதாவது நாம் நம்மளை நிற்க பண்ணுகிறோம் என்று சொல்லி நிர்வாணியா இருக்கிறோம். வெளியே நிர்வாணத்தை மறைக்க பார்க்கிறோம். அதான் உண்மை. வெளியே நிர்வாணத்தை மறைக்க பார்க்கிறோம், உள்ளுக்குள்ள நிர்வாணமாய் இருக்கிறோம். இங்க ஆண்டவருடைய வார்த்தை ரொம்ப அழகாய் தெளிவாய் நம்மோடு கூட பேசுகிற ஒரு காரியம் இதுதான். எப்பா, நீ வெண் வஸ்திரத்தை தரித்துக்கொள், அது உலகத்துல கிடைக்காது, எங்கே விலை கொடுத்து வாங்க முடியாது, என்னிடத்தில் வாங்கிக்கொள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காரியம் அது. வெண் வஸ்திரம் என்பது என்ன? நம்முடைய சரீரத்தை மறைக்கின்ற வெள்ளை ஆடை அல்ல, ஆத்துமாவை மறைக்கின்ற வெள்ளை ஆடை, ஆத்துமாவை சுத்தப்படுத்துகின்ற வெள்ளை ஆடை, நம்முடைய ஆத்துமாவை முழுக்க முழுக்க கரையற்றதாய் பாதுகாத்துக் கொள்ளுகிற வெண்மையான தேவனுடைய மகிமை, பரிசுத்தம், தேவனுடைய அன்பு, தேவனுடைய சகல விதமான இரக்கங்களும் தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு வருகிறது. இதை அணிந்து கொள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்ம வெளியே போகும் பொழுது வெண்மையான ஆடை உடுத்தி போவது ஒரு பெரிய விஷயம் அல்ல. அப்படியே நம்ம வந்து பரிசுத்தவான்கள் மாதிரி போகிறதுல ஒரு பெரிய காரியமே அல்ல. சர்ச்சு முடிஞ்சா சண்டை நடக்கு. சர்ச்சுக்குள்ள இருந்து வெளியே வரும்போது சண்டையோட வெளியே வரான். அந்த ஒரு மணி நேரம் என்ன சர்வீஸ்ல உட்காந்தான்னு தெரியாது, சர்ச்சில் என்னத்தை கேட்டான்னு தெரியாது, ஆனா வெளியே முடிஞ்ச உடனே சண்டை. யோசித்து பாருங்க, இப்ப சர்ச்சுக்கு எதுக்கு போறோம்னே தெரியல. எல்லா விதமான வெறுப்புகளும் சர்ச்சுக்குள்ள இருந்து வெளியே வந்த உடனே வந்து விடுகிறது. அப்ப சர்ச்சு என்னன்னு தெரியல, ஏன் சர்ச்சுக்கு போறோம்னே தெரியல. நமக்கு நாமே சில விஷயங்கள் உள்ளே வைத்துக்கொண்டு வெளியிலே நாம அதை மறைக்க பார்க்கிறோம். உள்ளுக்குள் என்ன இருக்கிறது? நிர்வாணம் இருக்கிறது, அறியாமை இருக்கிறது, பாவங்கள் இருக்கிறது. யோசித்து பாருங்க, இதை மூடி மறைத்து வெளியில நான் அப்படி காட்டிக்கொள்ளுகிற ஒரு அனுபவம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நம்மகிட்ட அநேக இடத்துல அந்த காரியங்கள் விலக வேண்டியதாக இருக்கிறது. கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்போம் நம்மளை.
தேவன் இது அழகாய் ஆலோசனையை கொடுக்கிறாருங்க. சரியான ஆலோசனை நமக்கு கொடுக்கப்படுகிறது. மனுஷனிடத்திலிருந்து வராத ஒரு ஆலோசனை. மனுஷன் வந்து நிர்வாணமா இருந்து கொண்டு அடுத்தவருடைய நிர்வாணத்தை அவன் என்ன செய்வான்? அவனை குற்றப்படுத்துவான். தன் நிர்வாணத்தை மறைத்து அடுத்தவருடைய நிர்வாணத்தை உரித்து தோல் உரித்து காமிக்கும்படியாக ஓடுவான். ஆனா கர்த்தர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா? நம்முடைய நிர்வாணத்தை மூடும்படியாய் அவர் நிர்வாணமாக்கப்பட்டார். ஒன்றுமில்லாமல் சிலுவையில் அடிக்கப்பட்டவராய் தொங்கினார் அவர். நீங்களும் நானும் பரிசுத்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் அவர் பாவமாக்கப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த வார்த்தை ரொம்ப அழகாக இருக்கிறது. ஒன்றாவது வெண் வஸ்திரத்தை தேவனிடத்தில் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் தேவனுடைய ஆவிக்குரிய அந்த சகல கிருபைகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அது நம்முடைய ஆத்மாவுக்கு பிரயோஜனம் உள்ளது. ஆத்மா சுத்தப்படுத்தப்பட்டாலே சரீரம் ஆட்டோமேட்டிக்கா சுத்தமாயிரும். ஆத்மா பலனடைந்தாலே சரீரம் பலனடையும். இரண்டாவதாக கண்களுக்கு கழுக்கம் மருந்து போட சொல்லுகிறார். பார்வை இல்லாமல் இருக்கிறோம், அதனால மற்றவர்களை முழுக்க முழுக்க பார்வையற்றவர்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பூனையை குறித்து ஒரு பழமொழி சொல்லுவார்கள், அது கண்ணை மூடிட்டுனா உலகமே இப்படி தாண்டான் அப்படின்னு நினைக்குமா? உலகமே இருளுதான் நினைக்குமா? நம்மளும் அதே மாதிரிதான் கண்ணை மூடி இருக்கிறோம். தேவ சாயலை பார்க்க முடியாதபடிக்கு பார்வையற்றவர்களாக இருக்கிறபடியினால உலகமே சரியில்லை, எல்லா பயிலும் ஃப்ராடு, உலகமே மோசம் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பித்து விடுகிறோம். வேதம் ரொம்ப அழகாய் கற்றுக் கொடுக்கிறது, கண்களுக்கு மருந்து பூசுங்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? நம் பார்வை குறைவு வருகிற பொழுது ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்றோம், மருந்து கொடுக்கப்படுகிறது, இல்லை என்றால் கண்ணாடி போடப்படுகிறது. பார்வை குறைவுக்கு ஏற்றாற் போல ஏதோ ஒன்று ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு கண்கள் தெரிவதற்கு பிரயாசப்பட்டு நம்ம காரியங்களில் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இங்கு வேதம் சொல்லுகிறது, உன் கண்கள் திறக்கப்படுவதற்கு வார்த்தை உள்ளே வைத்துக்கொள். உலகத்தை முழுக்க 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 நீ ஜெயிக்கணும் அப்படின்னா உன் நிர்வாணத்தை மூடுகிற என் வசனங்களை எல்லாம் உனக்குள் வைத்துக்கொள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். நிறைய விஷயத்துல அறியாமல் நம்ம நிர்வாணமாக்கப்பட்டு இருக்கிறோம். அதான் உண்மை. கிறிஸ்துவை அறியாமல் தன்னை அடித்தவர்களை, கொலை செய்தவர்களை பார்த்து அவர் சொல்லுகிற, பிதாவே இவர்கள் இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள். அறியாமல்தான் நிர்மூலமாக்கி கொண்டு நிர்மூலமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம், நிர்வாணமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஏசப்பட்ட ஞானத்தை கேட்போமா? நம்மளும் வாழணும், நம்முடைய சந்ததிகளும் வாழணும், சந்தோஷமா வாழணும். அதுக்கு ஒரு ஞானம் நமக்கு தேவையா இருக்கிறது. பிதாவே, எங்களை எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, இந்த காலை நேரத்தில் எல்லாம் ஒருமனப்பட்டு நாங்கள் ஜெபிக்கிறோம். அறியாமல் அநேக இடங்களை தவறி விழுகிறோம், சில இடங்களை மாட்டிக்கொள்ளுகிறோம். ஆண்டவரே, ஐயா, நாங்கள் நிர்வாணமாக கூடாது என்பதற்காக நீர் எங்களுக்கு வெண்வஸ்திரத்தை கொடுத்து எங்களை ஆசீர்வதிப்பேன் சொன்னீங்களே.
ஆண்டவருடைய வார்த்தை என்கிற மன்னாவினால் என் கண்களை எல்லாம் ஆண்டவரே பார்வையடைய செய்வேன் என்று சொன்னீங்களே. இன்றைக்கு நாங்கள் பார்வையடையும்படியாய் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இணைந்திருக்கிற எங்களுடைய அறியாமை நீங்கட்டும் ஆண்டவரே. எங்கள் எல்லாருடைய அறியாமை எங்கள் ஆண்டவர் நீங்க பண்ணுவீராக. எங்களை எல்லாருடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.